Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். இயேசுவோட கூட இருந்துட்டு, இயேசுவோட கரை வரைக்கும் இருந்துட்டு, கரையிலிருந்து கடல் ஏறி, ஐ மீன் கப்பல்ல ஏறி கடலுக்குள்ள வந்தவனே கண்ணுக்குள்ள நிக்கிறவர் இயேசுனே தெரியாம பிசாசுன்னு நினைச்சிட்டான் பாருங்க. ஆண்டவரை கரெக்டா புரிஞ்சிக்க தெரியல, பாக்குறது ஆண்டவர்னே கண்ணுக்கு தெரியல, கண்ணுக்கு தெரியல பாருங்களேன். ஆண்டவரையே ஆண்டவர்னு தெரியாம உட்கார்ந்து இருக்கிற நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. ஏசப்பாவையே உண்மையான தேவன் சொல்லி தெரியாமல் நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க பாருங்க. அவர் கடல் மேல நடந்து வந்து உன்கிட்ட வந்து நின்னா உன் கண்ணுக்கு என்னவா தெரியுது? கோஸ்டா தெரியுதா? யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. அவர் அவ்வளவு தூரம் கடல் மேல நடந்து உன்னை தேடி வந்திருக்கிறார். மகனே மகளே, உன்னை தேடி வந்திருக்கிறார். கடல் மேல் நடந்து நீ இருக்கிற படகு நடுக்கடலில் நீ இருக்கிறாய். ஏ படகே மகனே, படகுக்குள் நின்று கொண்டிருக்கிற மகனே, நடுக்கடல் நின்று தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற மகனே மகளே, நடுக்கடல் நின்று தத்தளித்துக் கொண்டிருக்கிறேன், வழி தெரியவில்லை, பாதை தெரியவில்லை, எந்த வழியை போக தெரியவில்லை, குழப்பமாய் இருக்கிறேன், குழப்பமாய் இருக்கிறேன் சொல்லிக் கொண்டிருக்கிற பிள்ளையே, உன் நடுக்கடலில் நீ தத்தளித்துக் கொண்டிருக்கிற இடத்துக்கு நேரம் நடந்து வரார். பெருங்காற்றுக்கு நடுவுல, அது பெருங்காற்றுக்கு நடுவுல நின்று ஜெயித்து நடந்து வருகிறாரே. ஆனா அவர் உன் கண்ணுக்கு எப்படி தெரியுது? பிசாசா தெரியுதுல்ல? எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் எப்படி நினைச்சிருப்பாரு, அடப்பாவீங்களா, இந்த பெருங்காற்றிலையும் உனக்காக உன்னை தேடி அந்த கரையிலிருந்து இத்தனை மைல் தூரம் கடல் மேல நடந்து உன் கிட்ட வந்து நிக்கிற உனக்கு புரியல, புரிஞ்சிக்க தெரியாம இருக்கிறீங்க மகனே மகளே. இயேசப்பாவ பரலோகம் வருத்தப்படுகிறது, உன்னை உண்டாக்கினவர் வருத்தப்படுகிறார், உன்னை சிருஷ்டித்தவர் வருத்தப்படுகிறார். இன்றைக்கு வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன், இயேசு வல்லமுள்ள கரம் தருகிறதை தொடுகிறதை பார்க்கிறேன். கண்களை திறக்கிறார், இயேசு என்று காட்டுகிறார். Today the Lord is going to open your eyes. கண்களை திறக்கிறார், இயேசுவை நீ காண்பாய். கண்களை திறக்கிறாய், இயேசுவை பார்ப்பாய். தவறாய் புரிந்து கொள்ளாதே, புரிந்து கொள்ள கிருபை தருகிறார். Take this prophetic word. அற்புதம் நடக்குது, வியாதி சுகமாகுது, கட்டுகள் முறிகிறது, கட்டுகளை உடைத்தெறிகிறார். சூனிய கட்டா இருந்தாலும், மந்திர கட்டா இருந்தாலும், மரண கட்டா இருந்தாலும் உடைக்கிறேன் இயேசு நாமத்தில். பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை இயேசு தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Amen, amen, amen. God bless you. Have a blessed day.